எப்படியாவது இவங்களை சந்திச்சு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் மாமல்லபுரத்தில் ரிசார்ட்டில் வந்து பார்த்துருக்கீங்க. சரி, உண்மையிலேயே நீங்கள் துக்கத்தில் இருக்கிறீங்க, உங்களுடைய கட்சி நீங்கள் அந்த மனநிலையில் இருக்கீங்கன்னு சொன்னால் ஒரு மாத காலமாகுது நீங்கள் நேரடியாகவே அந்த இறந்தவர்களுடைய புகைப்படங்களை வாங்கி மலர் தூவி ஒரு அஞ்சலி ஏன் நீங்கள் செலுத்தலை? அதுக்கு என்ன மனத்தடை உங்களுக்கு? அப்போ நாம் வந்து மகாராஜாவாக இருப்பேன், நீங்கள் வந்து பிரஜைகள். மகாராஜா என்ன நினைக்கிறாரோ அதை வந்து மற்றவங்க வந்து நிறைவேற்றணும். இது தவெக கட்சி இல்லை, தவெக கம்பெனி. அதுதான் நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம். இது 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 மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய, மக்களுக்கு பணி செய்யக்கூடிய ஒரு கட்சி மாதிரி தெரியல. விஜய்ங்கிற ஒரு பிம்பத்தை மட்டும் வச்சு அவரை பூஜிக்கக்கூடிய சில நபர்களை சுற்றி வச்சு இந்த வேடிக்கைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. சாதாரண மக்கள் மீது அக்கறை இல்லாத இந்த நபர் வந்து எப்படி ஒரு ஆட்சிக்கு வந்தா மக்களுக்கான வேலைகளை வந்து செய்வார்? இது முதல் தடவை இல்லைல்ல. இப்போ கரூர்ல 41 பேர் வந்து இறந்து போனாங்க. அதற்கு முன்னால உங்களுடைய கூட்டங்களுக்கு வந்து இறந்தவர்கள் பலர் இருக்காங்களே, அவர்களுக்கு நீங்க என்ன மரியாதை இதுவரைக்கும் செலுத்துனீங்க?